எந்த உணவு மிக மோசமான ஜங்க் ஃபுட்ல ஃப்ரைட் ரைஸ் அப்புறம் கலர் போட்டு எல்லா சிக்கன் அது இது ரொம்ப கெடுதல் நான் சொல்றேன் ஒரு ஃபாஸ்ட் நான் ஃபுட் சென்டர் வச்சிருந்தேன் கிட்ட ஒரு நாலு பேர் வேலை செஞ்சிருந்தாங்க அதுல எல்லாமே எப்படி செய்யறோம் என்னென்ன யூஸ் பண்றோம் எல்லாமே எனக்கு தெரியும் அதனாலதான் என் உடம்பு காரணமும் காரணம் அதனாலதான் ஆரஞ்சு ரெட் அப்படின்ற ஒரு கலர் தான் போடுவோம் இது சாதாரணமா நம்ம கடையில் போய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க சில ஹோட்டல் வச்சிருக்கவங்க அது கேட்பாங்க ஆரஞ்சு ரெட் கலர் பவுடர் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க அந்த கலர் பவுடர் நீங்க கையில தேய்ச்சிட்டீங்கன்னாவே சோப்பு போட்டு கழுவினா அது போறதுக்கு ரெண்டு நாள் ஆகும் உங்க கையில சோப் போட்டு கழுவினா பொறுத்து ரெண்டு நாள் ஆகும் சோ அதை தான் வந்து அந்த புட்ல சேர்க்கிறோம் அதை நம்ம சாப்பிடுறோம் இது அதுக்கப்புறம் அந்த போடுற அந்த சோயா சாஸ் ஒரு கேன் வாங்குறாங்கன்னா பாதி எடுத்துட்டு மிச்சத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்கனவே மிச்சம் வச்சு அந்த ஆயில் அதுல ஊத்திக்குவோம் அந்த ஆயில் அதுல ஊத்திக்கோம்னா சேம் அதே கருப்பு கலர்ல அந்த சோயா சாஸ் மாதிரி இருக்கும் பாதி சோயா சாஸ் பாதி ஆயில்